நான் வந்து Tiruttani M L A, D M K M L A, நான் வந்து பார்த்தா மாவட்ட செயலாளராக இருக்கேன். நான் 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 வெளியால் யாரும் கிடையாது. நானும் வந்து வன்னியர் தான். நானும் உங்க சொந்தக்காரர் தான். நானும் இந்த காங்கிரஸ் தலைவர் கிருஷ்ணசாமி இருக்காரு பாருங்க, அவங்க இவருடைய சம்பந்தி. அவர் அவருடைய அவர் அவர் வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நெருங்கின சொந்தம், சாதாரண சொந்தம் இல்ல, ரொம்ப நெருங்கின சொந்தம். நாங்க திருத்தணியில தளபதி கே விநாயகம் மெட்ரிக் மேல்நிலை பள்ளி மகளிர் கல்லூரி ஒண்ணு வச்சு நாங்க நடத்தினோம். எங்க அப்பா எங்க அப்பா பேர் வந்து சண்முகம் ரெட்டியார்னு பேரு. அவரே வந்து வன்னியர் சங்கம் வச்சு நடத்தின ஒரு திருத்தணியில. திருத்தணில இருக்க சுத்துப்பட்டு கிராமம் பூரா அமாவாசை கூட்டம்னா அவர்கிட்ட தான் வந்து உட்காருவாங்க. அவர் என்ன சொல்றாரோ அதை ஏத்துப்பாங்க. தளபதி கே விநாயகன்றது யாருன்னா கிருஷ்ணசாமி, நான் சொன்ன காங்கிரஸ் தலைவர், அவருடைய மாமனார் மாமனார் தான். அவர் வந்து திருத்தணி எம்எல்ஏவா இருந்தார். அவர் பேர்ல தான் எங்க அப்பா ஆரம்பிச்சு இப்போ வந்து எங்க தம்பி நடத்தி இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஏக்கர் நிலத்துல ரெண்டாயிரம் பசங்க மேல படிச்சுன்னு இருந்தா. அது முழுக்க முழுக்க எங்க அப்பா தான் எழுதினார். உயில் தான் எழுதியிருக்காருன்னா, உலகத்தில் வாழக்கூடிய வன்னியர்கள் அனைவருக்கும் இந்த கல்லூரியும் இந்த பள்ளியும் சொந்தம் எழுதி உயிர் எழுதி வச்சிருக்காரு. உங்களுக்கும் அதுல சொந்தம் இருக்கு. தமிழ்நாட்டுல உலகத்துல இருக்கிற வன்னியர் பூரா எங்க அப்பா எழுதுனது. ஆனா அவர் தான் ஏற்பட்டு அவர் தான் நிலத்தை வாங்கி, வேற யாருக்கும் அது சம்பந்தம் கிடையாது. காரணம் என்னன்னா, படிப்பு வந்து நம்முடைய சமுதாயத்தை சேர்ந்த குழந்தைங்களாம் வந்து அவங்களுக்கு நல்ல படிப்பு கொடுக்கணுன்றதுக்காக அந்த அறக்கட்டளை ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து திருத்தணி டவுன்லயே நாங்க நடத்தின்னு இருக்கிறோம். பெரிய அளவுல நடக்குது கல்லூரி. நீங்க போனா திருத்தணி வந்தீங்கன்னா பார்க்கலாம், தளபதி கே விநாயகம் ஸ்கூலு, அது பக்கத்துலயே எங்க வீடு. அதே மாதிரி காலேஜும் நடக்குது. முழுக்க முழுக்க படி இந்த வரலாறு இவங்களுக்கெல்லாம் கூட நான் சொல்லலை, இப்பதான் முதல் முதல்ல நான் சொல்றேன். உங்ககிட்ட பேசும்போது தான், நேற்று மீட்டிங்ல கூட நான் சொல்லலை. அந்த மாதிரி இன்னைக்கு வந்து பண்ணிக்கின்னு இருக்கிறோம். அந்த மாதிரி இந்த மாதிரி பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள இருந்து சமுதாயத்துக்காக தொண்டு செய்யறவங்க நிறைய பேர். அந்த பின்புலத்துலதான் எனக்கு வந்து டிஎம்கே நான் வந்து உணர்வு பூர்வமா தளபதி மு க ஸ்டாலின் வந்து நான் எங்க ஊர்ல வந்து பதினஞ்சு வருஷம் முனிசிபல் சேர்மனா இருந்தேன். தொடர்ந்து ஜெயிச்சுக்கினே இருந்தேன். ஏடிஎம்கே ஜெயலலிதா அந்த அம்மா இருக்கும்போது நான் தான் சேர்மனு, டிஎம்கேலையும் சேர்மனு, தொடர்ந்து நான் தான் ஜெயிச்சுனேன். அடுத்து இப்ப வந்து எம்எல்ஏ சீட்டு கொடுத்தாங்க, நான் ஜெயிச்சது. காரணம்னா நான் வார்த்தை தவறாதவ, நேர்மையா இருப்பேன், என்ன சொல்றேனோ அதான் செய்வேன், ஜனங்கிட்ட நல்ல பேர். குறிப்பா எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா ஆண்கள் ஓட்டு ரெண்டாவது, பெண்கள் ஓட்டு ஏடிஎம்கேனா நிக்கட்டும் யாருன்னா நிக்கட்டும். ஆனா அந்த ஓட்டை பொறுத்த வரையில என்னை மீறி எங்கேயுமே போகாது. மொத்த பேர் தான் போடுவாங்க. எங்க ஊர்ல நான் நடந்துன்னு வச்சுக்கோ, சின்ன பசங்க, ஆனா சந்திரன் அவங்க போறாங்க பாரு, நிறுத்தி நிறுத்துவாங்க. ரோட்ல போனா லேடிஸ்லாம் வந்து நிறுத்தி இந்த மாதிரி பிரச்சனைன்னு சொல்லுவாங்க, நிறுத்தி என்கிட்ட பேசுவாங்க, சொல்லுவாங்க, உடனே நான் பண்ணி கொடுப்பேன். அந்த மாதிரி ஒரு எம்எல்ஏ. ஏன்னா வந்து இந்த பக்கம் வந்து பொன்னங்குப்பத்துல வந்து தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து குறிப்பா வந்து எதுக்காக போட்டாருன்னா, ஒரு வன்னியர் எம்எல்ஏவை இந்த இடத்துல போடணும், இவர் இவ்வளவு பேக்ரவுண்ட் இருக்குது, இவர் அவங்க கிட்ட பேசி நமக்கு வாங்கி கொடுப்பாங்கன்னு போட்டிருக்காரு. அதே மாதிரி இப்ப நான் வந்து எந்த உரிமையில உங்ககிட்ட வந்து ஓட்டு கேட்கறேன்னு சொன்னா, எனக்கு முன்னாடி பேசிய தலைவர் சொன்ன மாதிரி இருபது பர்சன்ட் இடஒதுக்கீட நம்முடைய முதலமைச்சராக இருந்த கலைஞர் தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த சமுதாயத்துக்கு வாங்கி கொடுத்தார். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேர் தெரியாம இருக்கும். அந்த இருபது பர்சன்ட் இடஒதுக்கீடு தான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம சமுதாய வன்னியர் சமுதாயம் நம்ம சமுதாயத்துல இருந்து எஸ்பி ஆயிருக்காங்க, கலெக்டர் ஆயிருக்காங்க, காலேஜுக்கு போறாங்க. அந்த இடஒதுக்கீடுல தான் இன்னைக்கு வரைக்கும் இந்த சமுதாயம் முன்னேறி இருக்கு. அதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து இந்த இடஒதுக்கீடு கிடையாது, நம்ம எல்லாம் போக முடியாது. அந்த மாதிரி ஒரு நிலைமை இருந்து அதை மாத்தி கொடுத்தவர் கலைஞர். அதே மாதிரி நீங்க பார்த்தோம்னா நிறைய இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. பத்து புள்ளி அஞ்சு சதவிகித இடஒதுக்கீடுன்னு சொல்லி ஒண்ணு சொல்லி இருக்கிறாங்க. அதை செய்யணும்னு நினைச்சிருந்தா எடப்பாடி பழனிசாமி ஒழுங்கா பண்ணிருக்கணும். அதை பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல தேர்தல் வந்து அறிவிக்க போறாங்கன்னு நல்லா தெரியும். தெரிஞ்ச என்ன பண்ணாங்க, பத்து புள்ளி அஞ்சு சதவிகிதம் எந்த விதமான ஒரு விதிமுறையோ நடைமுறையோ நூறு சதவீதம் போட்டு அதுல பத்து புள்ளி அஞ்சு கொடுக்கணும்னா எதை கட் பண்ணணும், எதை சேர்க்கணும், அந்த அதிகாரிகளை எல்லாம் வச்சு செக்ரட்டரிக்கு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ல வச்சு பேசி யாராவது கோர்ட்டுக்கு போனா கூட ஜெயிக்க முடியாத அளவுக்கு உண்மையா வந்து இந்த வன்னியர் சமுதாயத்துக்காக அவங்க வந்து பண்ணிருக்கணும். ஆனா அந்த மாதிரிலாம் பண்ணல. ஏன் எலெக்ஷன்ல பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் நாங்க அறிவிச்சிட்டோம், நாங்க வாங்கி தரோம் சும்மா நாளும் சொல்லி இன்னைக்கு அது செல்லாத செல்லாம போய் கோர்ட்ல போய் நின்று நம்ம குட்டு வாங்குற நிலைமை வந்துடுச்சு. கூட சட்டமன்றத்துல முதலமைச்சர் அதை பத்தி பேசியிருக்காரு. மத்திய அரசாங்கம் ஒத்துழைக்கணும், ஒத்துழைச்சா நாங்க வந்து அந்த இடஒதுக்கீடை சாதி வாரியா கணக்கெடுத்து அதை பண்ணணும்ன்ற மாதிரி முதலமைச்சரும் சொல்லி இருக்கிறாரு. நம்ம சமுதாயத்துக்கு நிறைய பண்றாங்க. அதே மாதிரி மக்களுக்காகவும் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. காலை சிற்றுண்டி, மக்களை தேடி மருத்துவம் கூட கே பார்த்தேன் நான். காலை சிற்றுண்டி ஒரு மூணு பேர் வேலை செய்யறாங்க. இல்லம் தேடி கல்வியில நிறைய திட்டங்கள் போடுறாங்க. மகளிர் உரிமை தொகை கொடுக்குறாரு, பஸ்ல கொடுத்துருக்காரு. இன்னும் மகளிர் உரிமை தொகை எதனா ஒண்ணு ரெண்டு வரலன்னா நீங்க சொன்னீங்கன்னா அதையும் நான் வாங்கி தரேன் நானே கிட்ட இருந்து. அதே மாதிரி உங்க ஊருக்கு வந்து அரசூர் வருவாய் கிராமம்னு இருந்து பொன்னங்குப்பம் வருவாய் கிராமம் மாத்தணும்னு ரொம்ப நாள் கோரிக்கைன்றது இங்க வந்த உடனே வந்த உடனே இப்ப ஒன்றிய அவைத்தலைவர், இங்க இருக்கிற ஊராட்சி மன்ற தலைவர், ஒரு செயலாளர், கிளை செயலாளர், துணைத் தலைவர், இங்க இருக்கிற கட்சிக்காரங்க, நிர்வாகிகள்லாம் வந்து எனக்கு வந்து சொன்னாங்க.
ஆமா, அதான் அதுதான் முக்கியமா.
உடனடியா வந்து அதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கினேன். நான் நேற்று தான் காலையில ஆபீஸ் நோட் பண்ணிக்கினேன். பொன்முடி அண்ணன் கிட்டயும் வந்து.